கருங்கோழி குழம்பு வைக்க போகிறோம். கருங்கோழியை பாருங்கள், அந்த கறி வந்து என்ன கலரில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் அரை கிலோ போட்டோம். இப்போ கறி போடுறோம். நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கிறணும். இப்போ கறிக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், பூண்டு விழுது அடுத்து அதுவும் நல்ல ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். கறி பார்த்தீங்களா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்மளுக்கு வதங்கின பிறக்கும் இப்போ இனிமேல் தான் நம்ம மசாலாம் சேர்க்க போகிறோம். வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், காரம்லாம் உங்கள் தேவைக்கு தகுந்த நீங்களே போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒன்று, அஞ்சு ஸ்பூன். ஏன்னா இது வந்து ரெண்டு கிலோ சிக்கன், நான் அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள், அஞ்சு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன். மசால் தூள்லாம் போட்ட உடனே நல்லா கறியை பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறணும். தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. கறி பா கறி பார்த்தீங்களா தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றிட்டோம். இனி வந்து நம்ம அதுக்கு தேவையான உப்பு போடணும். ஒரு நாலு இனுக்கு கருவேப்பிலையும் அதில் பச்சை கருவேப்பிலை உருவி போட்டுறணும். போட்டோம் பார்த்தீங்களா? இதோட இப்படியே கலக்கி விட்டுட்டு குக்கரை விசில் போட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை விசில் உங்கள் குக்கர் வேகுமோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. என்னோட குக்கருக்கு அஞ்சு விசில் நான் வைப்பேன். இப்போ இந்த ஒரு தேங்காய், இந்த தேங்காயை பால் எடுத்து வச்சுக்கிருவோம். ஊத்தையில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ குக்கர் நம்ம ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க, கறி வெந்துருச்சான்னு பார்ப்போமா? கறி நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம அப்படியே இருந்தா இப்போ பாருங்க, தேங்காய் பால் விடுறோம். ஒரு தேங்காயோட பால், ஆ தேங்காய் பால் ஊற்றிட்டோம். குழம்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு, ஏன்னா இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி தான் இந்த குழம்பும் வைக்கணும். இதோட சாறு தான் நல்லா சாப்பிடணும். ஆனால் இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. கால் வலி, கை வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி சாப்பிடலாம். பிறகு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனவங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து கால் ஒடிஞ்சே போச்சு. அவங்க வந்து இந்த கோழி தான் ரெண்டு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி குழம்பு வச்சு தான் சாப்பிட்டாங்க. இதனோட முட்டையை தான் அவிச்சு பொரிச்சு ஆம்லேட் போட்டுலாம் சாப்பிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கால்லாம் நல்லா எலும்பெல்லாம் சேர்ந்து நல்லா வந்துருச்சு. வீசிங்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த கறி கொடுக்கலாம், நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். குழம்பு கொதிச்சுட்டு கொதிச்சது இந்த பதம் போதும். ஏற்கனவே இந்த கருங்கோழி வந்து முட்டைக்கோழி, அதனால அதில் வந்து நிறைய கொழுப்புகள் எண்ணெயும் இருந்தனால நான் நான் வந்து திருப்பி தாளிக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெருஞ்சீரகம், அந்த பூ இருக்கும் பாருங்க, அன்னாச்சி பூ, கல்பாசி, இதுகெல்லாம் போட்டு நீங்கள் தாளிச்சுக்கிறலாம். நான் வந்து தாளிக்க போகிறது இல்லை, எனக்கு இந்த பதம் போதும்.